அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். அதன்படி ஆனி ஒன்றாம் தேதி கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் செவ்வாய் பகவானும் ரிஷப ராசியில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். மிதுன ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். அதேபோல் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகம் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை ஏழாம் தேதி ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் mithunam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை பதினொன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாள் கனவு நல்லபடியாக நிறைவேறும். தொடங்கிய காரியம் அனுகூலமாக முடியும். எதிரிகள் அடங்கி போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்புகள் அதிகமாகும். பெண்கள் வகையில் நற்பலன்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் நிதானமாக பேசுவது நல்லது. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய்வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். இந்த ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். பணிகளில் கவனமாக இருங்கள். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதுடன் விரும்பிய இடமாற்றமும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான போக்கே காணப்படும்.
விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சுய தொழிலில் ஈடுபட்டிருக்கும் பெண்களுக்கு வளர்ச்சியான பாதை உருவாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் உற்சாகம் தரும் மாதமாக அமையும். குடும்ப உறு உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு இந்த மாதம் பதவி உயர்வு தேடி வரும். இந்த மாதத்தின் மத்தியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். தள்ளி போன காரியங்கள் விரைவில் முடியும். நீண்ட நாள் கனவு இந்த மாதம் நிறைவேறும். புதிய விஷயங்களில் ஆர்வம் கூடும். எதிரிகள் ஒதுங்கியே நிற்பார்கள். பெண்கள் வழியில் நற்பலன்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். வெளியில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். குடும்பத்தில் வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் முயற்சியில் சிறு தடை ஏற்பட்டு பிறகு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிரியமானவர்கள் வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். மனதில் எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறும். எதையும் ஆராய்ந்து பார்க்கும் குணம் உங்களிடம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவி வரும். பேசும் வார்த்தைகளில் நகைச்சுவை உணர்வு அதிகமாக வெளிப்படும். உடன் பிறந்தவர்களின் கருத்து வேறுபாடு தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்பின் தெரியாத நபர்களை நம்பி ஏமாறவும் வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கையுடன் பழக வேண்டியது அவசியம். உறவினர்களால் குறிப்பிடத்தகுந்த நன்மை உண்டாகும். தொலைதூர ஆன்மீக பயணம் தேடி வரும். வாகனங்களில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. பூர்வீக சொத்துகள் ஆதாயம் தரும் வகையில் அமையும். பெற்றோர்களின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். முக்கிய தேவைகள் அனைத்தும் இந்த மாதம் பூர்த்தியாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் உங்கள் கௌரவம் உயரும். சொத்து பிரச்சனை இந்த மாதம் முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் உருவாகும். ஆனி மாதத்தின் இறுதியில் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் கையாளுவது நல்லது. எல்லா காரியங்களிலும் அனுகூலத்தை தருவார். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க ரீதியிலான விஷயங்கள் நன்மை தரும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலை இந்த மாதம் மாறும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பணவரத்து இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் எதையும் பேசி தீர ஆலோசித்து செய்வது நன்மை தரும்.
பிள்ளைகள் அன்பு செலுத்துவார்கள். ஆனால் அவர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனை தீரும். பெண்களுக்கு இந்த மாதம் துணிச்சலாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். தேவையான உதவிகள் உங்களை தேடி வரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திறமைகள் இந்த மாதம் வெளிப்படும். மனதில் தைரியம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்கும் வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் உங்கள் உத்தியோகம் நிமித்தமாகவும் நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீர்கள். கடவுள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் மன அமைதி பெறலாம். ஆன்மீக வழிகாட்டுகளின் ஆசிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். உங்கள் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். இருப்பினும் செலவுகள் காரணமாக உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்துவதற்கு கடினமாக இருக்கும். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் காலதாமதம் ஏற்படும். முதலீடுகள் மூலம் நிதி இழப்புகளை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே உங்கள் அனைத்து முதலீட்டு திட்டங்களையும் ஒத்தி வைக்கவும். தாயின் உடல்நிலையில் அக்கறை காட்டுங்கள். உங்கள் திருமண வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையும். குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். அதிர்ஷ்ட மழையில் நீங்கள் நனையப் போகிறீர்கள். பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்தடையும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விலக்கி விடுவார். உடலில் இருந்த பாதிப்புகள் மறையும். தொழிலில் உள்ள நெருக்கடிகள் மறையும். எதிரி தொல்லைகள் விலகுவதுடன் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பெண்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள முடியும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையும். வெளிநாட்டில் வேலை செய்ய முயற்சித்தவர்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்கள் வாழ்க்கையில் வளம் தரும் மாதமாக இருக்கும். நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் அவற்றிலிருந்து விடுதலை உண்டாகப் போகிறது. குருவின் பார்வைக்கு கேது ஆளாவதால் அவரால் எந்த சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாது. இனி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடையும் நிலையை ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விரும்பிய இடமாற்றம் உயர்வு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். பெண்களின் நிலையில் முன்னேற்றம் தோன்றும்.
சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். தைரியமாக செயல்படும் நிலை ஏற்படும். சித்திரை ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும். நிறைவேறாமல் போன முயற்சிகள் இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்களில் லாபம் ஏற்படும். இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகள் சாதகமாக முடியும். செல்வாக்கு உயரும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் உண்டான போட்டிகள் விலகும். நண்பர்கள் வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகள் நீங்கும். புதிய இடம் வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். வேலை வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களின் நிலை உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வழிபட்டு வர நலம் உண்டாகும். வாழ்வு வளமாகும். நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.